என்னோட பேர் வினோத். நான் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியிலேருந்து வரேன். இன்றைக்கி வந்து அம்மாவை சந்தித்தோம். ரொம்ப நல்ல சந்தோஷமாக இருந்தது. ரொம்ப நாள் கழித்து வந்து சந்திச்சிருக்கோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பேரறிஞர் அண்ணா, puratchi thalaivar mgr, அதுக்கப்புறம் puratchi thalaivi amma, அதுக்கப்புறம் எங்களோட புரட்சி தாய் சின்னம்மா தான். அவங்க வந்து ஒரு நல்லாட்சி தரணும். அதுக்காக இன்னைக்கு சந்திச்சிருக்கோம். நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம். நிறைய ஊக்கு கொடுத்துருக்காங்க எங்களுக்கு. ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது. அதனால ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அவங்க அம்மா சின்னம்மா வந்து எங்களுக்கு நல்ல ஒரு நல்லாட்சி தரணும். என்னோட பேர் வினோத். நான் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியிலேருந்து வரேன். இன்னைக்கு வந்து அம்மாவை சந்தித்தோம். ரொம்ப நல்ல சந்தோஷமா இருந்தது. ரொம்ப நாள் கழிச்சு வந்து சந்திச்சிருக்கோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பேரறிஞர் அண்ணா, puratchi thalaivar mgr, அதுக்கப்புறம் puratchi thalaivi amma, அதுக்கப்புறம் எங்களோட புரட்சி தாய் சின்னம்மா தான். அவங்க வந்து ஒரு நல்லாட்சி தரணும். அதுக்காக இன்னைக்கு சந்திச்சிருக்கோம். நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம். நிறைய ஊக்கு கொடுத்துருக்காங்க எங்களுக்கு. ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது. அதனால ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அவங்க அம்மா சின்னம்மா வந்து எங்களுக்கு நல்ல ஒரு நல்லாட்சி தரணும்.